எல்லோருக்கும் ஒரு அருமையான வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மதுரை காமராஜர் சாலையில அரச மரத்து பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற அம்பிகா பர்னிச்சர்ஸ்ல தான் இருக்கிறோம். அம்பிகா பர்னிச்சர்ஸ்ல வரப்போற பொங்கலுக்கு எக்கச்சக்க காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன காம்போ ஆஃபர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க.
அம்பிகா ஃபர்னிச்சர்ஸில் வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே தரமாகவும் சிறப்பான விலையிலும் கிடைக்குது. இங்கே 3+1+1 சோஃபாஸ் 13,500ல இருந்தும் 3 சீட்டர் சோஃபாஸ் 7,500லேருந்தே கிடைக்குது.
அம்பிகா பர்னிச்சர்ஸ்ல நம்ம மொதல் பார்க்க போற காம்போ என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, 5 ஃபீட் உட்டன் காட், அதுக்கப்புறம் 5 ஃபீட் 4 இன்ச்ல பாலிஃபோம் மேட்ரஸ், அதுக்கப்புறம் 2 பில்லோ, ஒரு பெட்ஷீட். இது வந்து பாத்தீங்கன்னா 11,500 ரூபாய்க்கு இந்த காம்போல கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 12,000 ரூபாய்க்கு இந்த காம்போ நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அதோட ரெஸ்பான்ஸ் ரொம்பவே சூப்பரா இருந்தது. கஸ்டமர்ட்டையும் ஃபீட்பேக் ரொம்ப நல்லா இருந்தது. அப்படிங்கிற காரணத்தினால இன்னும் ஒரு 500 லெஸ் பண்ணி இப்போ 11,500 ரூபாய்க்கு இந்த காம்போ கிடைக்குது. இந்த பொங்கலுக்கு இது சூப்பரான ஆஃபருங்க. அம்பிகா பர்னிச்சர்ஸ்ல இப்போ நம்ம பார்க்க போற காம்போவோட மதிப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 29,000. ஆனால் நம்ம கொடுக்க போறது வந்து பாத்தீங்கன்னா
22,999க்கே கொடுக்க போகிறோம்.
சரி, இந்த காம்போல என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 5 ஃபீட் உட்டன் காட் வந்துருங்க. அதுக்கப்புறம் 5 ஃபீட் 6 இன்ச்ல ஒரு சாஃப்டான ஃபோம் மேட்ரஸ் வந்துருதுங்க. 2 பில்லோ ஒரு பெட்ஷீட்டும் வந்துருது இந்த காம்போல. இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 3 டோர் வார்ட்ரோப்பும் உங்களுக்கு கிடைச்சிருது. குவாலிட்டியான வார்ட்ரோப், 3 டோர் வார்ட்ரோப்பும் கிடைச்சிருது. கிளாஸ் டைப்லயும் வாங்கிக்கலாம் நீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 22,999 மட்டுமே.
அம்பிகா பர்னிச்சர்ஸ்ல இப்போ நம்ம பார்க்க போற காம்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போன்னு சொல்லலாம். இந்த காம்போல என்னென்ன முதல்ல பொருட்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம பிரைஸ் வந்து நான் கடைசியா சொல்றேன் வாங்க. இந்த காம்போல வந்து பாத்தீங்கன்னா 5 ஃபீட்டு உட்டன் காட் வந்துருதுங்க. இதோட சேர்த்து 5 ஃபீட் 6 இன்ச்ல ஒரு சாஃப்டான ஃபோம் மேட்ரஸ் வந்துருதுங்க. 2 பில்லோ, ஒரு சூப்பர் குவாலிட்டியில 2 பில்லோ வந்துருது. ஒரு பெட்ஷீட்டும் இதுல கொடுத்துட்றாங்க. இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில 3 டோர் வார்ட்ரோப் உங்களுக்கு கிடைச்சிருது. இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 2 litre Lakshmi grinder, 2 litre Lakshmi grinder கொடுத்துட்றாங்க. அதே நேரத்தில் பிரீத்தி இல்லாட்டி பட்டர்ஃப்ளைல ஒரு மிக்சியும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் 190 லிட்டர்ல 2 ஸ்டார் ரேட்டிங்ல ஒரு ஹையர் ஃப்ரிட்ஜ் கிடைச்சிருது வித் ஸ்டாண்டோட. இந்த எல்லாமே சேர்த்து நீங்க தனித்தனியா நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 51,600 ரூபாய்க்கு மேல வரும். ஆனால் இந்த காம்போல ஆஃபரா உங்களுக்கு 45,000 ரூபாய்க்கே கொடுக்க தயாரா இருக்கும். இது வந்து ரொம்ப சூப்பரான ஆஃபர்னு சொல்லலாம். இந்த ஆஃபரை நீங்க பயன்படுத்திக்கிறதுக்கு கீழே நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி இந்த காம்போவை நீங்க புக் பண்ணிக்கலாம். அம்பிகா பர்னிச்சர்ஸ்ல இப்போ நம்ம பார்க்க போற காம்போ ஒரு அருமையான காம்போன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 52,000 ரூபாய் மதிப்புள்ள பொருளை வெறும் 45,000 ரூபாய்க்கு தர போறாங்க. அப்படி இந்த காம்போல என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 190 லிட்டர்ல 2 ஸ்டார் ரேட்டிங்ல ஒரு ஃப்ரிட்ஜ் வந்துருது வித் ஸ்டாண்டோட. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹையர் இல்லாட்டி வேர்ல்பூல், அது உங்க ஆப்ஷன், நீங்க ரெண்டுல எது வேணா எடுத்துக்கலாம். அதே நேரத்துல ஒரு பெடஸ்டல் ஃபேன் வந்துருது. இந்த பெடஸ்டல் ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா உஷா, கிராம்டன், ஓரியன்ட் அப்படிங்கிற அந்த 3 பிராண்ட்ல நீங்க எந்த பிராண்ட் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 6 kgல ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ல ஒரு வாஷிங் மிஷின் வந்துருது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் வந்து ஃப்ரீயா கொடுத்துறாங்க. இதுலயும் வந்து ஆப்ஷன் உங்களோட தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஹையர்லயும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி வேர்ல்பூல்லையும் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய ஆப்ஷன். அதுக்கப்புறம் பிரீத்தியில ஒரு சூப்பரான மிக்சி வந்துருது. இந்த மிக்சியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆப்ஷன், பிரீத்தியும் எடுத்துக்கலாம், பட்டர்ஃப்ளையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான அயன் பாக்ஸ் வந்து உங்களுக்கு வந்துருது. அதுக்கப்புறம் 2 லிட்டர் லக்ஷ்மி கிரைண்டர் வந்து இதோட கூட வந்துருது. இது எல்லா பொருட்களும் நீங்க தனித்தனியா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 52,000 ரூபா வரும். இந்த 52,000 ரூபாய் மதிப்புள்ள இந்த பொருட்களை வெறும் 45,000 ரூபாய்க்கு இந்த காம்போ ஆஃபரா கொடுக்க போறாங்க அம்பிகா ஃபர்னிச்சர்ஸ். இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும், நீங்க பயன்படுத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க உடனே ஆர்டர் பண்ணி இந்த காம்போவை புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம்.